சாதாரண வெங்காயச்சாறு மருக்களை சில மணி நேரத்திலேயே போக்கிடுச்சே, முகம் எப்படி ஜொலிக்குது பாருங்க. முகத்தில் இருக்கும் மருக்கள் மற்றும் பரு கருமையை போக்க பலரும் கண்ட கிரீம்களை வாங்கி செலவு செஞ்சிருப்பீங்க. அதெல்லாம் தூக்கி போடுங்க. முகத்தில் சில மணி நேரத்திலேயே மருக்கள் மறைய வெங்காயமும் உப்பும் போதும். வெங்காயத்தின் தோலை உரித்து நன்றாக சுத்தம் செய்து சிறிய துண்டுகளாக நறுக்கி மிக்சியில் அரைத்தாலே போதும். அந்த சாற்றை வடிகட்டி எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் ஐந்து எம்எல் அளவிற்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வைக்கவும். பின்னர் அதில் கால் ஸ்பூன் உப்பை சேர்த்து கலக்கவும். இப்போது இந்த கலவையை முகத்தில் எங்கு மருக்கள் இருக்கிறதோ அங்கு தடவிவிட்டால் சில மணி நேரங்களில் மருக்கள் உதிர்ந்து மறையும் தன்மை கொண்டது. வெங்காயத்தில் இயற்கையான சல்பர் அதிகமாக உள்ளது. இந்த சல்பர் தான் பாக்டீரியாவை கொன்று வீக்கத்தை குறைக்கும். முகத்தில் தோன்றும் புண்கள் மருக்கள் ஏற்படுத்தும் கிருமிகளை அழித்து புண் ஏற்பட்ட இடத்தை விரைவாக ஆற்றுகிறது. மருத்துவ கடைகளில் கிடைக்கும் கிரீம்களுக்கும் சற்றும் குறையாத பலனை வெங்காயம் தருகிறது என்பது மக்கள் அனுபவமாகவே சொல்கிறார்கள். மேலும் வெங்காய சாற்றை உப்புடன் கலந்தால் அதன் சக்தி இன்னும் அதிகரிக்கும். உப்பு கிருமி நாசினியாக செயல்பட்டு முகத்தில் இருக்கும் ஒட்டுண்ணிகளை அழிக்கும். அதே நேரத்தில் புண்களால் ஏற்படும் சுருக்கங்கள், கருப்பு தடங்கள் குறையும். தொடர்ந்து இதை பயன்படுத்தும் போது முகம் இயற்கையாக பளபளக்கும். மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் வெங்காயச்சாறு தைலம் சுரப்பதை கட்டுப்படுத்துகிறது. அதிக தைல சுரப்பு காரணமாகவே முகத்தில் மருக்கள் ஏற்படுகின்றன. இதை தடுத்து விடுவதால் புதிய மருக்கள் உருவாகும் வாய்ப்பும் குறையும். மேலும் வெங்காயத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் முகத்தோலை சீராக்கும். இதை வீட்டிலேயே செய்ய முடியும் என்பதால் யாரும் சுலபமாக முயற்சி செய்து பார்க்கலாம். ஒரு வெங்காயம் போதும், சிறிது உப்பும் போதும். செலவில்லாமல், வேதிப்பொருள் இல்லாமல் இயற்கையாக முகம் பளபளக்கும். சில வாரங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினால் முகத்தில் இருந்த புண்கள் மட்டுமல்லாமல் முகத்தின் ஒளி வீச்சும் அதிகரிக்கும்.
அதாவது வெங்காயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வெங்காயத்தை அப்படியே தோலை உரிச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா சாறு எடுத்துக்கங்க. இந்த வெங்காய சாறு கொஞ்சம் சும்மா ஒரு ஃபைவ் எம்எல் டென் எம்எல் போதுங்க. இந்த வெங்காய சாறு எடுத்துக்கங்க. இந்த வெங்காய சாறுல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சோண்டு வந்து சால்ட் வந்து மிக்ஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான். வெங்காய சாறு ஒரு கிண்ணத்துல வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு அப்படியே ஒரு சால்ட் எடுத்து கலந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வெங்காய சாறும் சால்ட்டும் கலந்து ஒரு சின்ன பேஸ்ட் மாதிரி வரும். இதை வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே ஒரு நம்ம பட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த பட்ஸ் எடுத்து கொஞ்சமா எடுத்து மரு இருக்கக்கூடிய இடத்துல, சரிங்களா, நம்ம ஃபேஸ்ல மரு இருக்குதுன்னா, கழுத்துக்கிட்ட மரு இருக்குதுன்னா, எங்க மருவோ அங்க மரு இருக்கக்கூடிய இடத்துல மருவை மட்டும் அப்படியே மருவு மேல போடுங்க, மருவை சுத்தி போடுங்க, போதும். இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அப்படி பட்டு போய் உதிர்றதை நம்மளால வந்து பார்க்க முடியும்.